Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் களத்தில் இறங்கி அடிக்க ஆரம்பித்திருக்கிறார் udhayanidhi stalin அவர்கள். இப்போ நேற்று வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் இறங்கி அடிச்சதை பற்றி எல்லாருமே பேசியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் ஹிந்தி, கன்னடா அப்படின்னு எல்லா லாங்குவேஜ்லையும் பேசி வேற அசத்தி இருந்தார் annamalai அவர்கள். பட் நேற்று udhayanidhi stalin அவர்கள் கேட்ட கேள்விகள், பேசிய பேச்சுகள் அப்படின்றது பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. udhayanidhi stalin அவர்கள் இதற்கு முன்னாடியே நாங்கள் என்ன உங்கள் அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோம் அப்படின்னு சொன்னது மிகப்பெரிய சர்ச்சையாக மாறியது. மீண்டும் அதே போன்ற ஒரு துணியில் பேசியிருக்கிறார் udhayanidhi அவர்கள். இது அரசியலில் எந்த அளவுக்கு சர்ச்சையாகும் அப்படின்றதே கணிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. காரணம் என்னன்னா, இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள், புதிய கல்விக் கொள்கை, ஹிந்தி திணிப்பு, இந்த விவகாரத்தில் அவர்கள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திய போது அவர்கள் சொன்ன வார்த்தை என்னன்னா, மீண்டும் சொல்கிறேன், நான் ஒன்றும் உங்கள் அப்பா வீட்டு பணத்தை கேச கேட்கல, கேட்குற மாதிரி கேட்டால் தான் அவங்க காதில் விழும், ஒருபோதும் எங்களை மிரட்டி அடிப்பணியை வைக்க முடியாது, கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்காம மிரட்டுனா அதை எப்படி எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் இதற்கு நெட்டிசன்கள் இரு தரப்பாக பிரிஞ்சு வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பாஜகவுக்கு ஆதரவான கருத்தும், இன்னொரு பக்கம் நீட் ரகசியம் தெரிஞ்ச மாதிரி காசு எப்படி வாங்கணுன்ற ரகசியமும் தெரியுமா அப்படின்ற மாதிரி கிண்டலும் கேலியும் களை கட்டி கொண்டிருக்கிறது. ஸோ udhayanidhi stalin அவர்கள் சொன்னது வந்து ஒரு ரசக்குறைவான வார்த்தை அப்படின்னு தான் யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் அந்த ரசக்குறைவு, அதாவது தரக்குறைவுன்னு சொல்ல வேணாம், அது வந்து நீங்கள் சொல்ல வந்த கருத்து என்ன அப்படின்றது புரியுது, பட் அதனுடைய ரசம் அப்படின்றது குறையுது. ஸோ இது உண்மையான ஒரு ரசக்குறைவான வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். udhayanidhi stalin அவர்கள் வந்து எங்கள் அப்பா வீட்டு காசை ஒன்றும் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் இதில் முக்கியமான விஷயம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அது அப்பா வீட்டு காசை கேட்குற மாதிரி தான். அதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் இம்ப்ளிமெண்ட்டே பண்ணாமல் அதற்கான காசு மட்டும் கொடு அப்படின்னு கேட்குறது வந்து மிகவும் தவறான விஷயம். முதல்ல நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், யாருமே இங்கே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னு திணிக்கலை. தேசிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம், sixty percent is to forty percent. நீங்கள் அந்த தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தி கொண்டு நீங்கள் வந்து அந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் இதெல்லாம் திறக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு நாங்கள் சிக்ஸ்டி பர்சன்ட் பணத்தை நாங்கள் கொடுக்குறோம், ஃபார்ட்டி பர்சன்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் போடணும், அண்டு இந்த ஸ்கூல்ஸ் எல்லாம் நடப்போம், நாங்கள் வந்து அதுக்கான சிலபஸை ஒதுக்குவோம், இந்த மாதிரி லாங்குவேஜஸ் மூணு லாங்குவேஜ் இருக்குது, அந்த மாதிரி பல விதமான விஷயங்கள் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு அது பிடிக்கலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் தாராளமாக சேர தேவை தேவையில்லை. தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தாராளமாக இப்படி சொல்லிட்டு போயிருக்கலாம். அதாவது எங்களுக்கு அந்த கல்விக் கொள்கையே தேவையில்லை, நாங்கள் வந்து எங்களுடைய சிலபஸே பெட்டர்னு நினைக்கிறோம், எங்களோட சிஸ்டமே கரெக்டுன்னு நினைக்கிறோம், அந்த சிஸ்டத்துலேயே நாங்கள் வந்து கொள்கைகளை வகுத்து பசங்களுக்கு வந்து கல்வி கொடுக்குறோம் அப்படின்னு வந்து தாராளமாக சொல்லியிருக்கான். உதாரணத்துக்கு மேற்கு வங்காளமாகட்டும், கேரளாவாகட்டும், இந்த ரெண்டு ஸ்டேட்டும் கூட நாங்கள் வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கவில்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே பாஜக இல்லாத மாநில கட்சிகள். பட் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கலாம். தேசிய கல்விக் கொள்கை எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி எடுத்துருக்கலாம். நாங்கள் ஃபார்ட்டி பர்சன்ட் பணமும் போட்டு நீ சொல்கிற சிலபஸ் தான் சொல்லிக் கொடுக்கணுமா, அது எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். பட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் வேண்டும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. அண்ட் அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், ஆனால் எங்களுக்கு அந்த சிக்ஸ்டி பர்சன்ட் காசு மட்டும் நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நடைமுறைக்கு ஒத்து வராத ஒரு சாத்தியமான சாத்தியமில்லாத ஒரு விஷயமாக தான் நம்மளால் பார்க்க முடியுது. உங்கள் அப்பா வீட்டு காசை கே கேட்குறோமா அப்படின்னு கேட்ட udhayanidhi அவர்களுக்கு இந்த விளக்கம் புரிகிறதா இல்லையா அப்படின்றத நம்மளுக்கு தெரியல. ஏன்னா கிட்டத்தட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ணாத ஒரு ஸ்கீமுக்கு காசை கொடுக்கணும்னா ஒவ்வொரு மக்களும் கஷ்டப்பட்டு உழைத்து கட்டிய வரி பணத்தை தான் அவர்களும் கேட்கிறார்கள் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ udhayanidhi அவர்கள் யூஸ் பண்ண வார்த்தைகள் ஹார்ஷாக இருந்தாலும் அது ஒரு தவறான கண்டெக்ஸ்டில் யூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்தாக இருக்கிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று annamalai அவர்கள் பேசினது வந்து நிறைய பேர் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா annamalai பேசும்போதே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த வரைக்குமே ரெண்டே ரெண்டு ஜேர்னலிஸ்ட் மட்டும்தான் மாற்றி மாற்றி கொஷின் கேட்குறாங்க. அதுவும் ஆக்கப்பூர்வமாக ஏதாவது கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தா அது நிச்சயமாக இல்லை, ஒரே கொஷின் தான். அதுவும் குறிப்பாக திமுக ஐடி விங் அவர்களெல்லாம் ஷேர் பண்ண அந்த கொஷின்ஸ் தான் மீண்டும் மீண்டும் ஷேர் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஸோ அது வந்து ஒரு அஜெண்டா டிரைவனான ஒரு கேள்வியாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகம் தான் நம்மளுக்கு இருக்கிறது. அது போதாது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த தமிழக அரசில் உண்மை சரிபார்ப்பு குழு அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்க வந்து ஃபேக்ட் செக் பண்ணுறதா சொல்லி annamalai சொன்னது வந்து தவறு அப்படின்னு ஒரு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி என்ன தவறான விஷயத்த சொல்லிட்டாங்க அப்படின்னா, பல லட்சம் மாணவர்கள் ஹிந்தி படிப்பதாக மனம் போன போக்கில் தவறான கருத்தை annamalai கூறுகிறார் அப்படின்ட்டு அவங்க வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, annamalai கூறுறது தவறுன்னா ஏதோ ஆதாரத்தை கொடுத்து நிரூபிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்தா, எங்களிடம் போதுமான தரவுகள் இல்லை. அதாவது annamalai இந்த இதுவெல்லாம் சொல்லியிருக்காரு, அது வந்து கரெக்டாக தப்பான்னு செக் பண்ணுற அளவுக்கு எங்கேயுமே தரவுகள் கிடையாது, அதனால annamalai கூறியது தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சி annamalai அவர்கள் நேற்றே தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் ஒரு டேட்டா கொடுக்குறேன், இத்தனை லட்சம் மாணவர்கள் ஹிந்தி கற்றுக்குறாங்கன்னு நான் டேட்டா கொடுக்குறேன். நான் சொல்கிறது தப்பாக இருந்தால் நான் ஒரு இண்டிவிஜுவல் பர்சன் இத்தனை டேட்டா வெளியில் எடுத்திருக்கேன், நீங்கள் உங்கள் கவர்மெண்ட் இருக்குது, மெஷினரி இருக்குது, மொத்தமாக இருக்குது, இத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் கலெக்டர்ஸ்னு எல்லாத்தையும் கூட வச்சுருக்கிறீங்க, நீங்கள் தைரியமாக டேட்டாவை விட்டு என்னை என்னிடம் ஆர்கியூ பண்ணுங்க அப்படின்னு annamalai அவர்கள் சொல்கிறாரு. கிட்டத்தட்ட தமிழக சரிபார்ப்பு குழு அப்படின்றது நம்ம அப்பா வீட்டு காசில் தான், நம்மளுடைய வரி பணத்தில் தான் அந்த அவர்களுக்கான சம்பளமும் போகிறது. உண்மையில் தமிழக அரசுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக annamalai சொன்னது தவறுன்றதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கலாம். இவர்களிடம் தரவுகள் வந்து போதுமான அளவு இல்லை அப்படின்னு சொல்கிறது என்ன விஷயன்றது தெரியல. ஏன்னா இத்தனை பெரிய மெக்கானிசத்தில் வந்து ஒரு தரவுகளை இவர்களுக்கு எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் தானோ அப்படின்ற கேள்வி நம்மளுக்கு நிச்சயமாக இருக்கிறது. ஸோ மக்களின் வரிப்பணத்தை வைத்து மக்களுக்கு ஒரு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷனை கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமையாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து உண்மை சரிபார்க்கும் குழு அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு திமுகவின் கிளைக்கழகத்தை மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் பரவலாக இருக்கிறது. அதில் உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய விஷயங்களுக்கு இவர்கள் உண்மையை சரி பார்க்கிறார்களா இல்லையா அப்படின்ற கேள்வியும் இருக்கிறது. உதா உதாரணத்துக்கு எப்போ எடுத்தாலுமே வந்து திமுக அமைச்சர்களாகட்டும் திமுக கட்சியினராகட்டும் பல விஷயங்களை பொய்யாக கூறிக்கொண்டு வருகிறார்கள், எக்ஸாகரேட் பண்ணி கொண்டு கூறியிருக்கிறாங்க. annamalai வந்து ஒரு விஷயத்தை த தரவு இல்லாமல் பேசிட்டாருன்றது பொய் அப்படின்னு மறுக்கக்கூடிய இவர்கள் தரவில்லாமல் மற்றவர்கள் பேசக்கூடிய, திமுகவினர் பேசக்கூடிய விஷயங்களை மறுப்பார்களா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கிறது. உதாரணத்துக்காக தொண்ணூறு பர்சன்ட் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதா எப்பவுமே முதல்வர் அவர்கள் அடிக்கடி சொல்லி கொண்டிருப்பார். தொண்ணூறு பர்சன்ட்னா இத்தனை தான், இத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டாரா முதல்வர் அப்படின்ட்டு உண்மையை என்னைக்காவது இவங்க செக் பண்ணி சொல்லியிருக்காங்களா? இல்லை நீட் ரகசியம் இருப்பதற்கான போதுமான தரவுகள் எங்களிடம் இல்லை, எதுவும் இல்லை அப்படின்ட்டு உதயநிதியோட கருத்துக்கு மறுப்பு தெரிவிச்சிருப்பாங்களா? அட குறைந்தபட்சம் இந்த பிஎம்சி கல்வி பற்றி இவ்வளோ இது போ போயின்னு இருக்குதே, இந்த புதிய கல்விக் கொள்கையை பற்றி நிதி தராங்களா மாட்டாங்களா, இது மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதியா, தமிழக அரசு கேட்க வேண்டிய நிதியா இல்லையா அப்படின்ற உண்மையை இந்த உண்மை கண்டறியும் குழு வெளியிட்டிருந்தால் பரவாயில்ல. அட அதெல்லாம் விட்டுருங்க, குறைந்தபட்சம் ஒரு வினோத் பாபு அப்படின்றவர் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகக்கோப்பையை ஜெயிச்ச இந்தியன் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கிட்ட ஒரு கோப்பை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாரு, உதயநிதி அவர்களிடம் ஒரு கோப்பையை வச்சு ஃபோட்டோ எடுக்கிறாரு. இதுவும் ஒரு ஃபேக்கான ஃபோட்டோ அப்படின்னு சொல்கிற அளவுக்காவது அந்த உண்மை கண்டறியும் குழுவுக்கு தைரியம் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி வந்து பலரும் எழுப்பியிருக்கிறார்கள். மொத்தத்தில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறான நரேட்டிவ் தான் செட் ஆகி போயின்னு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். காரணம், இந்த இஷ்யூ அப்படின்றது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாத ஒரு ஸ்கீமுக்கு பணம் கொடுக்க முடியாது அப்படின்றது தான் மத்திய அரசோட ஸ்டாண்டாக இருக்குது. பட் இவங்க அப்படியே அந்த நரேட்டிவை எப்படி செட் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா, நீ புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் பணம் தருவேன்ட்டு மத்திய அரசு சொல்லிடுச்சு, நீ புதிய கல்விக் கொள்கை மூலமாக ஹிந்தியை திணித்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்வேன், அதே மாதிரி ஹிந்தி தான் நீ படிச்சாகணும்னு மத்திய அரசு சொல்லுதுன்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதனுடைய விஷயம், இதனுடைய வீரியம், இதனுடைய அடிப்படை அப்படின்றது மாறிக்கொண்டே போகிறது. இப்போவும் என்னென்னா ஹிந்தி கற்றுக்கணும் அப்படின்ட்டு யாரும் சொல்லலை, மூன்றாவது மொழி கற்றுக்கணும்னு கூட யாரும் சொல்லலை. ஆனால் குறைந்தபட்சம் தேசிய கல்விக் கொள்கையை புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்னும் யாரும் ப்ரெஷர் இங்கே கொடுக்கவே இல்லை. பட் ஒருவேளை அந்த தேசிய கல்விக் கொள்கையில் புதிய கல்விக் கொள்கைக்கு கீழே இருக்கிற திட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும்னா இந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லையா உங்களுக்கு பிடிக்கலையா, உங்களோட சிலபஸ் உங்களுடைய கல்விக் கொள்கையை வச்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, தாராளமாக அதை ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் உங்களோட ஃபண்டை போட்டு தாராளமாக நடத்துங்க. எங்கள் கிட்டேருந்து ஃபண்டு வேணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்டேருந்து ஃபண்டு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்தந்த க்ரைட்டீரியாஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. This is very fair. இது வந்து ஒரு காமனான விஷயமாக ஒவ்வொரு அரசு திட்டங்களிலும் நடக்க வேண்டியது தான். அதுவும் பாஜகவினர் பல இடங்களில் ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறாங்க, தமிழகத்திற்கு இருக்கக்கூடிய திட்டங்களில் ஏதாவது ஒரு திட்டத்திற்காவது பைசா நாங்கள் குறைவாக கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு ஆதாரப்பூர்வமாக நிரூபிங்க. அதாவது எந்தெந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறதோ அமல்படுத்தப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து மத்திய அரசின் பங்கு இல்லை மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி அப்படின்றது தடைப்பட்டு இருக்கிறதா, இல்லை ஒரு ரூபாயாவது குறைவாக வந்திருக்கிறதா, இல்லை டிலே பேமெண்ட்டா, அதற்கான தரவுகளோடு நீங்கள் வந்து வாக்குவாதம் செய்யுங்க, நாங்களும் சேர்த்து போராடுறோம் அப்படின்னு தமிழக பாஜகவினரும் பலரும் கூறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இது ஒரு ஹிந்தி திணிப்பாக, ஒரு மொழி போர் மாதிரி, இல்லை உங்கள் அப்பா வீட்டு காசை கேட்குறோமா அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது மத்திய அரசு அப்படின்ற ஸ்டாண்ட்லேயே அவங்க பேசின்னு இருக்கிற வரைக்கும் இதோடைய பிரச்சனை அப்படின்றது அடிப்படையை பற்றி நோக்கி போகாமல் சுற்றி வளைச்சி வேற எங்கேயோ தான் போயின்னு இருக்குது. புதிய கல்விக் கொள்கை வேண்டுமா வேண்டாமா அப்படின்றது முழுக்க முழுக்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டு. நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மத்திய அரசும் எதுவும் கண்டுக்காம தான் இருக்க போகுது. ஆனால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், அதிலிருந்து ஒரு திட்டத்துக்கான காசு கொடு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக யாராக இருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு எங்களுக்கு வந்து ரேஷன் கார்டில் நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான், ரேஷன் கடையில் எனக்கு ஒரே ஒரு பொருள் வேணும் வேணும் அப்படின்னாலும் ரேஷன் கார்டு வாங்க தான் வேண்டும். ஆயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுப்பது வேண்டும் அப்படின்னா அவங்க கொடுத்த ஒரு பத்து க்ரைட்டீரியாவை நம்ம ஃபில் பண்ணணும். அப்போ தான் அதிலிருந்து நமக்கு பணம் வரும், இல்லை என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குதோ அந்த எல்லா எல்லா பெனிஃபிட்ஸும் வரும். ஒரு திட்டத்தை அமல்படுத்தாமல் அதிலிருந்து நிச்சயமாக பணம் எடுப்பது அப்படின்றது நடைமுறைக்கு சாத்தியமில்லாத ஒரு விஷயம்தான். இது எந்த அளவுக்கு டைவர்ட் ஆகிருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ரைட் ட்ராக்கில் தான் திமுக போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை திமுக வழக்கம் போல் ஒரு தங்கள் மீதான அதிருப்தியை வந்து மடைமாற்றுவதற்கான முயற்சியாக இதை செய்கிறதா? உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.